நாட்களாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவி பாலில் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட செய்தி தமிழகம் முழுவதும் ஏன் இந்திய அளவில் பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகின்ற செய்தி இன்றைக்கு மாநிலம் முழுவதும் இந்த செய்தி காட்டு தீ போல் பரவி இருக்கின்றன அது மட்டுமல்ல உயர் நீதிமன்றமே இந்த வழக்கை விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்குது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெண் வழக்கின்ற ஆர் வரலட்சுமி என்பவர் உயர் நீதிமன்றத்தில் ஒரு கடிதத்தை வழங்குகின்றார் உயர் நீதிமன்ற தானாக முன் வந்து இந்த வழக்கை நடத்த வேண்டும் என்ற ஆனால் நீதி இதற்கு தலைமை நீதிபதியிடம் அனுமதி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்று தெரிவித்தவுடன் பெண் வழக்கினர் ஆர் சரஸ்வதி அவர்கள் போலியாக ரிட்மனு உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகின்றார் அந்த ரிட் வழக்கை எடுத்துக்கொண்டு நீதியரசர் விசாரி வழக்கை எடுத்துக்கொண்டு நீதியரசர் விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார் அந்த தீர்ப்பில் மூன்று உயர் பெண் போலீஸ் அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு அதற்கு முன்பாக பல்வேறு முரண்பட்ட கருத்துக்கள் பத்திரிகையிலே ஊடகத்தில் செய்திகள் வந்தவன் இருக்கின்றன பால் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட புகார் இன்றைக்கு ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிவந்தது எப்படி இது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிட்டது சட்டத்துக்கு புறம்பாக இது உள்ளது எந்த ஒரு எஃப்ஐஆரும் வெளியிடக்கூடாது என்பது சட்டத்தினுடைய அம்சம் இருந்தாலும் இந்த புகார் இந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட அந்த புகார் எஃப்ஐஆர் வெளியிலே கசிந்து விட்டது வெளியிலே செய்தி பரவலாக வந்து அதில் வந்த செய்திகள் எல்லாத்துக்குமே நாடு பூரா வந்துடுது எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க அந்த செய்தியில் அந்த பெண் சொல்றாங்க அந்த சார் கூட கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்றதாக செய்திகள் அந்த சார் யார் அந்த மக்கள் கேட்கின்றார்கள் குற்றவாளி கூடாது என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் இந்த போராட்டத்தை முன்னிருந்து கொண்டிருக்கின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுடைய நோக்கம் உண்மை குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் யார் அந்த சார் அதற்கு இன்னும் காவல்துறையிடம் இல்லை இதே உயர் காவல்துறை அதிகாரி சொல்கிறார் நூறில் இருந்து எங்களுக்கு ஃபோன் வந்தது அந்த புகாரின் அடிப்படையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் செல்றோம் அந்த பாலில் ஆளாக்கப்பட்ட பெண்ணும் இருக்கிற போஸ் குழுவில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு பேராசிரியரும் சேர்ந்து இந்த புகாரை அளிக்கின்றார்கள் அப்படின்னு காவல்துறையுடைய ஆணையாளர் சொல்கிறார் அடுத்த நாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் சொல்றார் அவர் வந்து அப்படி குழு இருக்கிற உறுப்பினர் அப்படி புகார் கொடுக்கவில்லை என்று மறுக்கிறார் காவல்துறை ஆணையால் அப்படி சொல்றார் இரண்டாம் நாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அதை மறுத்து பேசுகிறார் இப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் நிலவுகின்ற காரணத்தினால்தான் இதன் மூலமா உண்மை குற்றவாளி தப்பித்து விடக்கூடாது என்பதற்காக தான் அனத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம் அதோட எங்களுடைய விங்கை சேர்ந்த நிர்வாகிகள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் உண்மை குற்றவாளி நாட்டுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் யார் அந்த சார் என்ற பதாக ஏந்தி மக்களிடத்திலே அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் அவர்கள் மீது பல்வேறு செக்ஷனில் வழக்கு போட்டிருக்கிறாங்க இது கண்டிக்கத்தக்கது இதில் என்ன தவறு இருக்கின்றது யார் பேரை குறிப்பிடவில்லை ஆனால் காவல்துறை ஆணையால் ஒருவர் தான் இதில் சம்பந்தப்பட்டார் என்று அவர் குற்றம் சொல்கிறார் தகவல் தெரிவிக்கின்றார் ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய செய்தியிலிருந்து வெளிவருவது மற்றும் ஒருவர் இருந்ததாக அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன அப்படி இருக்கின்ற பொழுது யார் அந்த சார் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு நிலைப்பாடு அது மட்டும் இல்லை நேற்றைய தினம் போய் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கன்னியாகுமரிக்கு சென்று இந்த கண்ணாடி இலை பாலத்தை திறந்து வச்சிருக்கார் அது அவர் கொண்டு வந்தது இல்லை கண்ணாத்தீவுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இந்த காலத்தில் சாரி நான் முதலமைச்சர் அந்த காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்பொழுது மத்திய அமைச்சர் கப்பல் போக்குவத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் இருந்தார் தரவழிப் அமைச்சர் நிதின் கட்காரி கப்பல் அமைச்சர் அமைச்சராக பொழுது டெல்லியில் கூட்டம் நடத்தினாங்க அப்போது இதை தெரிவித்தேன் அங்கே சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி ஆகவே ஐயன் திருவள்ளுவிலையும் அங்கே இருக்கிற விவேகானந்த பாறை இணைக்கின்ற வரையில் ஒரு பாலத்தை அமைத்து கொடுக்க வேண்டும் கோரிக்கை வச்சு அந்த கோரிக்கை அவர் ஏற்றார் சாக அந்த திட்டத்தை வந்து சாகர்மாலா திட்டத்தின் அடிப்படையில் அந்த திட்டத்தை எடுத்து மாநில அரசு பாதிப்பணம் மத்திய அரசு பாதிப்பணம் என்று அந்த திட்டம் வகுக்கப்பட்டது அதுக்கு பிறகு அவர் மாற்றப்பட்டார் அந்த கப்பல் போக்குவரத்து அமைச்சர் வந்து அவர் வந்து மாறு தாங்க அதுக்கு பிறகு மத்திய கப்பல் துறை போக்குவரத்துறை அமைச்சராக வந்தவர் திரு மன்சுக் மாண்டவியா என்ற கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக வந்தார் அவர் வந்து சென்னைக்கு பொழுது நேரடியாக தலைமைச் செயல் வந்து சந்தித்தார் அப்பொழுது நான் கோரிக்கை வச்சேன் ஏற்கனவே அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அப்பொழுது வந்து மத்திய கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரியிடம் இந்த கோரிக்கை வச்சேன் அதை நிறைவேற்றி கொடுன்னு சொன்னோன்னே உடனடியாக மூணே நாள் அந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தார் அப்பொழுது அதிமுக திமுக இருக்கின்ற பொழுது சுற்றுச்சூழல் தடையில சான்று நாங்கள் பெறப்பட்டோம் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா காலமாக இருந்த காரணத்தால் அந்த பணி அப்படியே தடைபட்டு விட்டது அதற்கு வந்த இந்த திரு ஸ்டாலின் மாடல் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இப்போ டெண்டர் விட்டு அந்த பணி செஞ்சுருக்குது கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் என்பதையும் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அதே போல் நான் தகவல் சொன்னேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடியார் கோயிலில் ஒரு பெண் நர்ஸுக்கு பாலியல் வன்கொடுமை அதாவது தன்னுடைய அந்தரங்க படத்தை காட்டி அவர்களை மிரட்டி பணம் பறிப்பதற்காக முயற்சித்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவர் அது குறித்து புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்பாரியிடம் புகார் கொடுக்கிறார் அவர் இருக்கின்ற டிஎஸ்பிக்கு அறந்தாங்களுக்கு டிஎஸ்பிக்கு பரிந்துரை செய்கிறார் இன்னது வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்கிறார் ஆகவே இந்த ஆட்சியில் பாலியல் வன்கொடுமை நடைபெறுகின்றது சர்வசாதாரணமாக இருக்குது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படியே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்கள் காவலயத்திற்கு சென்று புகார் கொடுத்தாலும் காவலர்கள் பதிவு செய்வதில்லை

ஒருவர் தான் அங்கே இருந்தார் என்று சொல்லுகின்ற பொழுதால் சந்தேகம் ஏற்படுது அந்த சந்தேகத்தை போக்க வேண்டும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்பதால் எங்களுடைய கோரிக்கை கல்வி புகார் கொடுத்தது யாருங்க நாங்களே அண்ணா திமுகரே புகார் கொடுத்தோம் பாதிக்கப்பட்ட பெண் தான் புகார் கொடுத்தாங்க அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரில் தான் இது இடம்பெற்று இருக்குது அப்படின்னா அமைச்சர் யாரையும் காப்பாற்றுறதுக்காக இதை பேசிகிட்டு இருக்க அதனால தான் இந்த போராட்டமே வலுத்திட்டு இருக்குது ஏதோ தங்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவரை காப்பாற்றுவதற்காக இத்தனை அமைச்சர்களும் குரல் கொடுத்துட்டுருக்குறாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்குறாரு சட்டத்துறை அமைச்சர் அப்புறம் பேசுகிறாரு அதுக்குப்பட்ட பிறகு சமூகத்தில் கீதாஜீவன் பேசுகிறாரு இவ்வளோ பேர் பேசுறதுக்கு என்ன காரணம் யாரோ ஒருவர் இவளுக்கு வேண்டிப்பட்ட ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டுவதாக பரவலான செய்தி இருக்கின்ற காரணத்தினால தான் இன்றைக்கு இவ்வளவு அமைச்சர்களும் இதுக்கு வரிந்து கட்டிக்கிட்டு பேசுகிறாங்க இன்னொன்னு சொல்கிறேன் பொள்ளாச்சி பாலியல் பொள்ளாச்சி பாலியல்ங்கிறாங்க பொள்ளாச்சி பாலியல் நடைபெற்ற உடனே சிபிஐக்கு நான் ஹேண்ட் ஓவர் பண்ணேன் சிபிஐ விசாரிக்க வேண்டும் உத்தரவு போட்டேன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க மாநில அரசாங்கம் பாலி வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி கிடைக்க கிடை நீதி கிடைப்பதில்லை அந்த பாலில் இன்னைக்கு வந்து அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க உதாரணத்துக்கு சொல்கிறேன் அந்த சிறுமி காவல் நிலையத்துக்கு போய் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போய் போக கொடுக்குறாங்க மெத்தனை போக்கெடுக்குறாங்க அப்புறம் வேறொரு காவல் நிலையத்தில் அதை வந்து மாற்றுவாங்க இதையெல்லாம் செய்தி வெளி வந்த பிறகு உயர்நீதிமன்ற தானாக அந்த வழக்கை எடுத்து சிபிக்கு இந்த வழக்கு விசாரிக்கிறேங்கிறாங்க அப்படி சிபிஐக்கு விசாரிக்கின்ற அந்த வழக்கை ஏன் இந்த அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறீங்க சிபிஐ விசாரிக்கலாமில்ல நடிகல இருந்தாலும் வழியில் பயம் உங்களுக்கு தான் எந்த தடங்களும் யாரை காப்பாற்றுவதற்காக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சீங்க சம்பவம் எல்லாம் இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது சிறுமிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது பெண்களுக்கு பாதுகாப்பு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை உள்ள பேசும்போது இந்த என்ன போனாலும் இந்த மந்திரி கீதா ஜீவன் அங்கேயும் பெண் தானே எப்படி எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க நாங்க அப்படியே பண்றோம் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட புகார் செய்தியில் வெளியில் லீக்கேஜ் ஆகிட்டுது அதில் இருக்கிற தகவல் அடிப்படையில் தான் நாங்க கேட்குறோம் யார் அந்த சார் என்று ஏன் பயம் பயமுழுக்கு

நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி அப்படி திருவாரூரில் நேற்று தினம் ஆர்ப்பாட்டம் தான் பத்திரிக்கையில் வந்திருக்குது திருவாரூரில் ஒரு ஆர்ப்பாட்டம் அங்கேயே ஒரு பாலியல் வின்படு நடந்ததாக அங்கே இருக்கிற அந்த கல்லூரி தீர்விக்க கல்லூரி இருக்கின்ற மாணவி மாணவிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்குறாங்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க இப்போ இன்னும் இந்த பிரச்சனை ஓய்யில்லை இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்னைக்கு பார்த்து திரு திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில் திருவிக்க அரசு கல்லூரி மாணவிகள் கல்லூரி மாணவி பாலியல் துணிநுட்பை ஏற்படுத்ததாக போராட்டம் நடத்துகிறாங்க இப்போ தான் ஒவ்வொன்றா வெளியில் வருது ஆக இன்னைக்கு மாணவிகள்லாம் துணிச்சோட வர்றாங்க ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு இருந்த அமைச்சர்கள்லாம் இந்த ஆட்சி மீது பழி சுமத்த சுமத்தப்பட்டு விட்டது அதை மறைக்கிறதுக்கு ஏதோ அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க அவ்வளவுதான் அதிமுக நடத்தக்கூடிய போராட்டத்தினால மாணவிகள் வந்து கல்லூரிக்கு வருவதற்கே அச்சமாங்கிறாங்க மாணவிகளோட கல்வியே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி திமுக உங்களை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்திருக்குது இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு எல்லா பள்ளி ஆசிரியர்களும் சொல்லல எத்தனை ஆசிரியர்கள் பாலியல் குழுமிக்கு ஆளாக்கியிருக்காங்க பிள்ளைகள் சிறுமிகள் அப்படிலாம் இந்த மந்திரி எங்கே போனாங்க ஏன் தடுக்க தவறிடுறாங்க எங்களை கைது செய்திருக்க ஆயிரக்கணக்கான போலீஸ் வருது ஆனால் இப்படிப்பட்ட குற்றச்செயல் ஈடுபடுவது தடுக்கிறதுக்கு யார் வல்லையே இந்த அக்கறை அதில் காட்டியிருந்தா இந்த குற்றநீ தடுத்துருக்கலாம் அதெல்லாம் இல்லை கிடையாது நல்லா உங்களுக்கு எல்லா பத்திரிக்கையும் தெரியும் ஊடகத்துக்கும் தெரியும் தெரியாத ஒன்றும் கிடையாது பெரும்பாலும் உங்களுக்கு ஊடகத்துலேயும் பத்திரிகைகள் வர செய்தின் அடிப்படையில் தான் நான் கருத்து சொல்லிகிட்டு இருக்கிறேன் எங்களுடைய அரசாங்கம் கிடையாது எங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் இன்புட்டு மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க இந்த செய்தியெல்லாம் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையில் வருகின்ற செய்தி எல்லாம் பொய்யா வர என்ன சார் நான் கேட்கிற கேள்வி தவறா ரைட்டா புரிஞ்சுப்பானுங்க பண்ணுங்க ஊடகத்திலேயும் பத்திரிகை வருகின்ற செய்தின் அடிப்படையில் நான் இந்த இடத்துல நின்று பதில் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படி ஊடகத்தில் வருகின்ற செய்தி பத்திரிகை செய்தி பொய்யா இந்த அமைச்சர் ஏத்துக்கிறாரா எத்தனை சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க இருக்காங்க நிறையா பள்ளியில் ஆசிரியர்களால் எவ்வளோ பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கிறாங்க ஆவுடியார் கோயிலில் நான் இதே நம்முடைய தொலைக்காட்சிக்கு முன்னாட ஊடகத்தை பத்திரிக்கை வேலை சொல்லியிருக்கிறேன் இன்னும் இதுவரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலையே ஏன் பதிவு செய்ய மறுக்கிறாங்க அங்கே இருக்கிற ஒரு உடைய தூண்டுதல் அங்கே இருக்கிற அமைச்சர் பாதுகாப்பு கொடுத்துருக்கிறார் அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் இன்றைக்கு நம்முடைய சென்னையில் எத்தனை பேர் பாதிச்சிருக்கிறாங்க நான் சொன்ன ஏற்கனவே அண்ணா நகரில் பாதிச்சிருக்கிறேன் இன்னொரு மாணவி மனவளங்குன்றிய ஒரு மாணவி கல்லூரியில் படிக்கிற மாணவி பல பேர் பாய்கு ஆளாக இருக்கிறாங்க இப்படி சமீப காலமாக ஏற்பட்டது நிறையா இருக்குது ஆவுடியார் கோயில் ஆவுடியார் கோயில் யாரு இந்த அமைச்சர் யாரு கட்சி மாறி போன அமைச்சர் விசுவாசம் இல்லாத அமைச்சர் நன்றின்னு ஒரு சொல்லு இருந்தா இவருக்கு பொருந்தாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுடைய ரத்தத்தை வீரவியாக மண்ணிலே சேர்ந்து இவரை வெற்றி பெற செய்தாங்க அம்மாவுடைய கருணையால் இவரை அமைச்சராக்கினாங்க அந்த அடையாளத்தை தான் அங்கே அடைக்கலம் கொடுத்துருக்காங்க திமுகவில் அதாவது நீங்க எஃப்ஐஆர் லீக் ஆனால் தவறுன்னு சொல்றோம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அதுல லீக்கேஜ் ஆனதில் வச்சு தான் நாம அந்த செய்தி சொல்றோம் அந்த மாணவி கொடுக்கப்பட்ட புகாரில் இது இடம்பெற்றிருக்குதா இல்லையா யார் அந்த சார் இடம்பெற்றிருக்குதா இல்லையா இன்னொருவர் இருப்பதாக தெரியுதுல்ல உலகத்தின் மத்திய நீங்கள் தான் வெளியிட்டு இருக்கிறீங்க இந்த செய்தியை அப்படி வந்த செய்தியை ஏன் நீங்கள் மறைக்கிறீங்க அதே எங்களுடைய கேள்வி சார் அதெல்லாம் விட்டுருங்க சார் திமுக நிர்வாகியே இல்லையா எல்லாம் எங்கிட்ட ஆதார் இருக்குது எதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க நீங்களும் இப்போ தான் ஒளிபரப்பட்டுவீங்க அப்புறம் அப்படி கட் பண்ணி விட்டுருவீங்க அழுத்த வந்தான் ஆக நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியுங்க நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியும் அதுவும் இன்றைக்கு அவர் ஏற்கனவே பல குற்ற செயலில் ஈடுபட்டவர் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார் சில வழக்கில் விடுதலை ஆகியிருக்கார் சில வழக்குகள் இன்னும் இருக்குது அவர் வந்து என்ன என்ன குற்றவாளி பதிவு என்ன சரித்திர பதிவேடு குற்றவாளி சரித்திர சரித்திர பதிவேடு குற்றவாளி அவரை கண்காணிக்க வேணுமா வேண்டாமா சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு இருக்கின்ற ஒருவர் சர்வசாதாரண பல ஆண்டுகளாக அந்த அண்ணா பல்கலை வளாகத்தில் சுற்றித் தீர்ந்தார் சொன்னால் சட்டம் ஒழுங்கு எங்கே காக்கப்படுறாங்க சிசிடி கேமரா இருக்குது எங்கேங்கிறாங்க அது பெரிய கல்லூரி என்றைக்கு தமிழகத்துக்கே ஒரு அடையாளமான ஒரு கல்லூரி அந்த கல்லூரி பயின்றவர்கள் பல விஞ்ஞானிகளாக இருக்கிறாங்க என்றைக்கு ஒரு முதன்மை பொறுப்பு இருக்கிறாங்க நம்ம நாட்டில் மட்டும் இல்லை வெளிநாட்டில் இருக்கிற அப்படி போட்ட கல்லூரியிலையே சிசிடி கேமரா இயங்கலை அப்படி சிசிடி கேமரா இயங்காத போது எப்படி இந்த உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும்

ஏதாவது ஒன்று சொல்லி மக்களை குழப்ப பார்க்குறாங்க இதையெல்லாம் ஏற்கனவே தம்பி சொன்ன மாதிரி அவர் கட்சியிலே இல்லைங்கிறாரு கட்சியிலே இல்லாதவர் எப்படி பவுள விழாவில் எப்படி போய் கலந்து கொள்ள முடியும் கட்சியில் இல்லாத ஒருவர் எப்படி போய் பவுள விழாவில் கலந்து கொள்ள முடியும் ரெண்டாவது அவர் வந்து முரசலிலே வந்திருக்குதா சொல்கிறாங்க எனக்கு கிடைச்ச தகவல் அடுத்தது வந்து அமைச்சர் ஒருவர் வீட்டில் போய் சாப்பிட்றதாக தகவல் இதெல்லாம் சொன்னால் மறுப்பாங்க அதனாலதான் நான் மக்கள் இடத்துல விட்டுட்டேன் ஊடகமும் பத்திரிக்கையே நியாயமான இந்த கருத்தை வெளிப்படுத்தணும் உயர் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்குது அதை வரையறுக்கிறோம் அதன்படி உண்மையாக இந்த விசாரணை நடைபெற்று உண்மை குற்றவாளி தண்டிக்க வேண்டும் அதுதான் போராட்டத்தை

அந்த பிரச்சனைக்கு தீர்வான என்பதுதான் ஒவ்வொரு கட்சியுடைய நிலைப்பாடு அந்த நிலைப்பாட்டில் அண்ணா திமுக இருக்குது பல கட்சிகளும் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அது வரவேற்க தக்கது ஊடகத்திலையும் பத்திரிகை தினந்தோர் செய்தி வந்துட்டு இருக்குது இன்னும் அதுக்கு துணைவேந்தரே நியமிக்கலையே துணைவேந்தரே நியமிக்கலையே அதானே பிரேக் இல்லாத வண்டி மாதிரி இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு வரக்கூடிய வரக்கூடிய புத்தாண்டுல வந்து உங்களுடைய எழுச்சி எப்படி இருக்காங்க வரக்கூடிய இரண்டாயிரத்தி புத்தாண்டுல உங்களுடைய எழுச்சி பயன் எப்படி இருக்கும் அதாவது நான் ஏற்கனவே நான் வந்து சொல்லாண்டிருந்தேன் உள்ளக்கெல்லாம் அதுக்கு நீங்களே இடையில இடையில் மறுத்ததுனால நமஸ்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு அமைந்த ஆண்டாக உள்ளது நாளை மலருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெண்களுக்கு பாதுகாப்புள்ள ஆண்டாக மலர இறைவனை பிரார்த்திக்கிறேன் அனைவரு ஊடகங்களுக்கு பத்திரிகை வணக்கம் நன்றி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் பெல் ஐக்கான்